தமிழகத்தின் பெயர் பட்ஜெட்ல இல்லையா? தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுது. திருநெல்வேலிக்கு இது, தூத்துக்குடிக்கு இது, மதுரைக்கு இது, ராமநாதபுரத்துக்கு இதுன்னு என்னைக்காவது தமிழ்நாடு பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறாங்களா? இல்ல. அப்ப அவங்க தமிழ்நாடு பட்ஜெட் தாக்கல் செஞ்சு இந்த மாவட்டத்தோட பெயர்லாம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது மட்டுமல்ல, மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் சொல்லி இருக்கிறார்கள், 2004 2005 பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் பொழுது 17 மாநிலங்களின் பெயர்கள் அங்கே இடம்பெறவில்லை. அப்படி என்றால் 17 மாநிலங்களின் உதவிக்கு எந்த திட்டமும் கொடுக்கப்படவில்லையா என்று ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இன்று நிதி பகிர்வில் அதிகமாக பயனடைய போவது tamilnadu தான் என்பதை என்னால் தெளிவாக சொல்ல இயலும். ஏனென்றால் tamilnadu பெயரில் இல்லை, எங்கள் உயிரில் இருக்கிறது, உதிரத்தில் இருக்கிறது, மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களின் எண்ணத்தில் இருக்கிறது. மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் உச்சரித்ததை விட அதிகமாக திருக்குறளை எங்கள் தலைவர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் உச்சரித்திருக்கிறார் என்று சவால் விடுகிறேன். உங்களால் மறுக்க முடியுமா? இன்னைக்கு அப்படியே திருக்குறள் கூட கசந்து விட்டதா என்று ஸ்டாலின் கேட்கிறார். நம்ம அவரோட சரித்திரத்தை எடுத்து பாருங்கள். சரி, எழுதி கொடுத்ததை படிச்சாலும் திருக்குறள் எழுதி கொடுத்து படிச்சாங்களா? ஆனால் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஐநா சபைக்கு போனாலும் நம் தமிழ் கவிதைகளைத்தான் சொல்கிறார். திருக்குறளை அழகாக கையாண்டு பேசுகிறார். அப்போ உங்களுக்கே நல்லா தெரியுது, திருக்குறளுக்கு சொந்தக்காரர் நாம் இல்லை, மோடி அவர்கள் தான். அதனால சொல்லாததுனால நான் கவலைப்படுறேன் நீங்க சொல்றீங்க. அப்ப எந்த அளவிற்கு திருக்குறளும் மோடியும் பின்னி பிணைந்திருக்கிறார்கள், திருக்குறளும் நிர்மலா சீதாராமனும் பின்னி பிணைந்திருக்கிறார். ஏன் இதை சொல்கிறேன் என்றால் தமிழ் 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 என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். என்னிடம் ஒருவர் கேட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் பல ஆண்டுகளாக மொழியை வளர்க்க பாடுபடுகிறார்களே என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், தமிழ் மொழியையா வளர்க்க பாடுபட்டார்கள், கனிமொழியை வளர்க்கத்தானே அவர்கள் பாடுபட்டார்கள். யார் வளர்த்தாங்க? நீங்க பாத்தீங்கன்னா குடும்பம் ஒரே குடும்பம். அதனால்தான் தம்பி கார்த்திக் சிதம்பரம் எனக்கு என்ன சொல்றாருன்னா, ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, வாரிசு அரசியல் இல்லாத இரண்டே கட்சிகள், ஒன்று பாஜக, ஒன்று கம்யூனிஸ்ட். ஆக பாஜக உங்கள் எதிரணியில் இருந்தாலும் பாராட்டப்பட வேண்டிய கட்சி என்பதை எதிர்கட்சியில் இருப்பவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதுதான் இந்த பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர் என்ற முறையில் நெஞ்சு நிமிர்த்து நாங்கள் என்ன சொல்ல முடியும்.